Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இனிமேல் வீடு கட்டுவதற்கான கட்டட அனுமதி பெறுவதில் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், பில்டிங் பிளான் அப்ரூவலாக இருக்கட்டும், அதே மாதிரி layout approval வாங்குறதா இருக்கட்டும், இதுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லி அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணாமையே இருந்தாங்க இவ்வளோ நாளாக. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சதுர அடிக்கு, அதாவது வில்லேஜ் கேட்டகிரியாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வளவு தான் ஃபீஸ் வந்து வாங்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரசாணை. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்ட்ராக்டில் Rural Development and Panchayat Raj Department rationalization of the building plan approval fees into the single head fees for various categories of development, fixation of charge order issued அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வெளியான தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்தாம் தேதி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஜியோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Rural Development and Panchayat Raj Department date பார்த்திங்க அப்படின்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஃபஸ்ட்டு ஜியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பில்டிங் பிளானாக இருக்கட்டும், layout approval, இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நீங்கள் கண்டிப்பாக வந்து நியூ அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே, அதாவது பில்டிங் பிளானாக இருக்கட்டும், layout approval எல்லாமே ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் வந்து பண்ணணும். ஆஃப்லைனில் ஃபார்ம் வச்சு நீங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நெறிமுறைகள் தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கடைபிடிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ செகண்ட் ஒரு ஜியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் நூற்றி பத்தொம்போது Rural Development and Panchayat Raj Department date பார்த்தீங்கன்னா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. செகண்ட் ஜியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, graduation of the village panchayat and rationalisation of the fees for building plan approval under self certification model in online building plan approval in the single window portal. அதாவது சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உள்ளே இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து செல்ஃப் சர்டிஃபிகேட்டட் இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த செல்ஃப் சர்டிஃபிகேட் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடியிலிருந்து மூணாயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு நீங்கள் building approval வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் செல்ஃப் சர்டிஃபிகேட் யூஸ் பண்ணியே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து building plan approval வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அதில் கேட்டகரி வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ கேட்டகரி அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது தமிழ்நாட்டில் ஏபிசிடி அப்படின்னு சொல்லி நாலு கேட்டகரியை வந்து பிரிச்சிருக்காங்க. ஏங்கிற கேட்டகரி பார்த்தீங்கன்னா peri urban village panchayat in C M D A limit அப்படின்னு சொல்லுவாங்க. சிஎம்டிஏ அப்படிங்கிற சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அப்படிங்கிறது. ஓகேங்களா?
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பெரிய அர்பனில் அந்த அர்பன் ஏரியாவிலாம் பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டிக்குள்ளே இருக்கிறது எழுபத்தி எட்டு பஞ்சாயத்து இருக்குது. அதுக்கு ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் பார்த்தீங்கன்னா so rate of square feet அப்படிங்கிறது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருபத்தி ஏழு ரூபா வந்து வசூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பி டைப், அதாவது பி கேட்டகரியில் peri urban village panchayat in other areas, அதாவது சென்னையை தவிர்த்து பெரிய அர்பன் ஏரியாவிலாம் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் பஞ்சாயத்தில் அறுநூற்றி பன்னிரெண்டு வில்லேஜ் பஞ்சாயத்து, அதில் ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருபத்தி ஐந்து ரூபா அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சி கேட்டகரியில் other village panchayat in C M D A limit, அதாவது சிஎம்டிஏ லிமிட்டில் இருக்கக்கூடிய அதர் வில்லேஜ் பஞ்சாயத்து, அதாவது பெரிய அர்பன் இல்லாத பஞ்சாயத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நாற்பத்தி நாலு பஞ்சாயத்து, ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ரூபா அந்த பில்டிங் பிளான் அப்ரூவலுக்காக. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா D category rest of the village panchayat, அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய அனைத்து வில்லேஜ் பஞ்சாயத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் பிளான் அப்ரூவலுக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்து ரூபா. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பதினோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு வில்லேஜ் பஞ்சாயத்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதர் தென் சென்னை சிஎம்டிஏவை தவிர்த்து. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆல்ரெடி சொல்லியிருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரசாணை வந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த நடைமுறைக்கு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜியோ மூணில், அதாவது நம்பர் நூற்றி முப்பத்தி மூணு housing and urban development department date பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து தேர்டு ஜியோ. இந்த government order third read above the housing and urban development department has introduced a self certificate based building plan process. Residential building have plot area is less than two thousand five hundred square feet and built up area up to three thousand five hundred square feet. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு மேலே இருக்கக்கூடிய நிலப்பரப்பு, அதே மாதிரி மூணாயிரத்தி ஐநூறு சதுர அடிக்கு மேலே இருக்கக்கூடிய பில்டிங் ஏரியா கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து ஃபீஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தேர்டில் என்ன சொல்கிறாங்கன்னா rural development and Panchayat Raj department letter dated பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது அக்டோபர் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த செல்ஃப் சர்டிஃபிகேட்டன் அப்படிங்கிறது இருந்ததுனாவே போதும், நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடிக்கு மேலே இருக்கக்கூடிய நிலப்பரப்பு, மூணாயிரத்தி ஐநூறு சதுர அடிக்கு மேலே இருக்கக்கூடிய பில்டிங் ஏரியாவில் நீங்கள் கட்டுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா செல்ஃப் சர்டிஃபிகேட்னு வச்சுட்டு நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து approval வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா building plan approval fees single ஹெட்டில், அதாவது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டுன்னு ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயும் கேட்டகரி வந்து பிரிச்சிருக்காங்க, ஏபிசிடி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுலேயும் மூணு டைப் வந்து பிரிச்சிருக்காங்க, ரெசிடென்சியல், அதுக்கப்புறம் கமர்ஷியல், இண்டஸ்ட்ரியல். அதாவது நம்ம வீடு மனை இதெல்லாம் கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒன்று. அதுக்கப்புறம் கமர்ஷியல் பில்டிங், அதாவது வணிகம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது கடை நம்ம கட்டி விடுறோம் அப்படின்னாலுமே. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியல். ஸோ ஃபஸ்ட் ஒன்றா ரெசிடென்சியல் பில்டிங் அப்படின்னா அதில் வந்து எபோவ் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பிளாட் ஏரியா அல்லது எபோவ் மூணாயிரத்தி ஐநூறு square feet built up area அப்படிங்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு மேலே இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் மூணாயிரத்தி ஐநூறு சதுர அடிக்கு மேலே இருக்கக்கூடிய பில்டிங் ஏரியாவில் நீங்கள் வந்து கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஃபீஸ் எல்லாம் வரும் அப்படிங்கிறாங்க. கேட்டகரி ஏழு இருபத்தி ஏழு ரூபா வரும், கேட்டகரி பியில் இருபத்தி அஞ்சு ரூபா, கேட்டகரி சியில் இருபத்தி ரெண்டு ரூபா, கேட்டகரி டியில் பதினஞ்சு ரூபா. ஓகேங்களா? இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கடுத்த கமர்ஷியல் பில்டிங் இருபது சதவீதம் அடிஷ்னல் சார்ஜ். அதாவது நம்ம ரெசிடென்ஷியல் பில்டிங்கில் இருபத்தி ஏழு ரூபா ஏ கேட்டகரியில் நம்ம வந்து கட்டுறோம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அப்படின்னா, கமர்ஷியல் பில்டிங் இருந்தால் அதில் இருபது பர்சன்டேஜ், அதாவது நம்ம மேலே ஏ கேட்டகரியில் இருபத்தி ஏழு ரூபா வந்து ரெசிடென்ஷியல் கொடுப்போம், கமர்ஷியலுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுப்போம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் பில்டிங்காக இருந்ததுன்னா அறுபது சதவீதம் அடிஷ்னல் சார்ஜஸ், அதாவது நாற்பத்தி மூணு ரூபா வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா layout approval ஃபீஸும் வந்து சொல்லியிருக்காங்க. layout approval ஃபீஸ் ஏன்னா நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் building plan approval மற்றும் layout approval வாங்குறதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க, residential layout and industrial layout. Residential லேஅவுட்டில் category ஏழு பார்த்தீங்க அப்படின்னா நாலு ரூபாயிலேருந்து ஐந்து ரூபாய் வரைக்கும் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பர் பிளாட் approval ஃபீஸ், அதாவது நீங்கள் ஆயிரரூவா வந்து அதிகபட்சம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களோட லே அவுட் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுரூவா வருதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆயிரரூவா பே பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை உங்களுக்கு ரெண்டாயிரரூவா மூணாயிரரூபா வருது உங்களோட layout approval ஃபீஸ்னால் நீங்கள் ஆயிரரூவா மட்டும் பே பண்ணால் போதும் ரெசிடென்சியல் லே அவுட்டாக இருந்ததுன்னா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் லே அவுட். இண்டஸ்ட்ரியல் லே அவுட்டில் கேட்டகரி ஏழு ஆறு ரூபாயிலிருந்து ஏழு ரூபாய் ஐம்பது பைசா வரைக்கும் நீங்கள் பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் layout approval ஃபீஸுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவே நீங்கள் பர் பிளாட் approval, ஒரு பிளாட்னு நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதுக்கு approval வாங்குறதுக்கு layout ஃபீஸ் வந்து பத்தாயிரரூபா. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இருபதாயிரமே வந்தாலும் நீங்கள் பத்தாயிரரூபா தான் பே பண்ணணும், கண்டிப்பாக பே பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை உங்களுக்கு ஏழாயிரம் எட்டாயிரம் வருதும் அப்படின்னாலுமே இண்டஸ்ட்ரியல் லே அவுட்டாக இருந்தது கேட்டகரி ஏ பி சி டியாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து மினிமம் பத்தாயிரரூபா பே பண்ணி ஆகணும். சரிங்களா? ஸோ இது கன்க்ளூட் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு மேலே இருக்கக்கூடிய நிலப்பரப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி மூணாயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு மேலே இருக்கக்கூடிய பில்டிங் ஏரியாவாக இருக்கட்டும், அவங்க மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடிக்கும் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க வந்து ஸோ இந்த கட்டட அனுமதிக்கான ஃபீஸ் வந்து பே பண்ண தேவையில்லை. அதே மாதிரி layout அப்ரூவலுக்கான ஃபீஸும் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் நீங்கள் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.